அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக மட்டுமே பேசுகிறேன். என் அன்பு பிள்ளையே, நீ சச்சரித்திரத்தை முழுமையாக நம்பிக்கையாக படித்திருக்கிறாயா? படித்திருப்பாய். அப்படி படித்திருக்கும் பொழுது அதில் இருக்கிற கருத்துக்களை பிடித்திருப்பாய் அல்லவா? உனக்கு பயம் இருக்கிறது. யாரோ எனக்கு ஏதோ செய்திருக்கிறார்கள் என்று பயப்படுகிறாய். அதனால் தான் அடிக்கடி நீ அதையே நினைத்து கொண்டிருக்கிறாய். என் அன்பு பிள்ளையே, இந்த பில்லி, சூனியம், வைப்பு, மாரணம், தம்பனம், வசியம், பரகாயம், பிரவேசம், ஜாலம், இடுமருந்து இவைகளெல்லாம் உனக்கு யாராலும் வைக்க முடியாது. நீ சச்சரித்திரத்திலே படித்திருக்கிற அந்த கருத்துக்களை உள்வாங்கி இருந்திருந்தால் அதிலே உனக்கு அதீத நம்பிக்கை இருந்திருக்கும். அங்கே இருக்கிற அதிலே நடந்த அற்புதங்கள் அனைத்தையும் அதிலே பொதிந்திருக்கிறது. அற்புதங்கள் ஒன்றுக்கும் மிச்சமின்றி உன்னுடைய வாழ்க்கையிலும் நிகழும். உன்னை நிம்மதி இழக்கச் செய்கின்ற அந்த எதிரிகளுடைய சூழ்ச்சிகளும் மாந்திரிக தாந்திரிக ஏவல்களும் தோற்று போகும். ஏனென்று சொன்னால் நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். அதை நம்பு, நிச்சயமாக நம்பு. சச்சரித்திரத்திலே அதிலே தான் பக்தர்களுடைய துன்பங்கள், துயரங்கள், நோய்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் தட்டி எழுப்பி உதவி இருக்கிறேன். உன்னுடைய பாதையிலே உள்ள கரைகள் எல்லாம் நீங்குவதற்காக, கஷ்டங்கள் அனைத்தும் ஒழிய என்னை முழுமையாக நம்பு. நான் உன் குடும்பத்தில் ஒருவன், என்னை நம்பு. அதிலே நீ படிக்கின்ற அந்த சச்சரித்திரத்திலே 13வது அத்தியாயத்திலே ஒரு பக்தன் தீயவர்களுடைய சாபத்தினால் பாதிக்கப்பட்டு துன்பத்தில் இருந்த பொழுது அதிலே நான் அவருக்கு அங்கு வந்து அவரை காப்பாற்றினேன். நீ படித்திருப்பாய். அது போலவே உன்னையும் காப்பதற்காக நான் கைவிட மாட்டேன். உன்னையும் வந்து காப்பாற்றுவேன். என் பாதத்தை பற்றி கொண்டு அந்த பாதத்தை நம்பி என்னை நம்பி வந்தவர்களை ஒரு நாளும் கைவிட்டு விடவே மாட்டேன். நீ எந்த விதமான அச்சத்திலும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. என் பாதையில் நம்பிக்கை வைத்து நடந்து கொள்கிறாய் என்று சொன்னால் எந்த தீய சக்தியும் உன்னை தொடவே முடியாது. என் அன்பு பக்தனே, என்னுடைய அருள் அனுகிரகத்தால் தான் துன்பங்கள் ஒழியும். எப்பொழுது உன்னுடைய மனம் கலங்குகிறது என்று நினைத்தாயோ உடனே சச்சரித்திரம் ஒன்றை எடுத்துக்கொள்.
அத்தியாயம் அத்தியமாக ஓதிக்கொண்டே இரு. என் வாக்கு இது. உனக்கு அதிலே நிம்மதி கிடைக்கும், வெற்றியும் கிடைக்கும். உன்னை யாராலும் தொட முடியாத உயரத்திற்கு உன்னை நான் தூக்கி வைப்பேன். எதிரிகளுடைய மந்திரத்தினாலும் சூழ்ச்சிகளினாலும் எந்த சக்தியும் இல்லாமல் என்னுடைய அருளின் முன்னால் அவை சாமானியமாகிவிடும். அந்த நினைவிலே நீ இருக்க வேண்டும், நடக்க வேண்டும். உன்னுடைய பக்தி என்னை மகிழ்விக்க செய்ய வேண்டும். உன்னை அந்த பக்தி தான் உன்னை பாதுகாக்கும். நம்பிக்கை வை, அப்பாவின் மேலே நம்பிக்கை வை. கருணை, என் கருணை உன்னை எப்பொழுதும் பாதுகாத்து முன்னேற்றத்தை உனக்கு கொடுக்கும். சரியா? நான் இதையெல்லாம் சொல்வதெல்லாம் நம்பி நீ இருந்தாயானால் உன்னோடு நான் வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.